இந்த kpy பாலா பற்றி வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலி நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறேன். உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணுற ஒரு இனமாக இருக்கீங்க. ஒருத்தன் நல்லது பண்ணுறான், அவன் எப்படி பண்ணா என்ன? நீ நல்லது பண்ணுறியா? பண்ணல. பட் அந்த நல்லது பண்ணுறையும் பண்ணுறதையும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட சுயநலத்துக்காக பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. போகிற பக்கம்லாம் எப்படி கேமரா போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ நானே இந்த இடத்துல வீடியோ போட்டுட்ருக்கேன். நானே ஒரு நல்லது பண்ணுறோன்னு நினச்சேன்னா நான் வீடியோ தான் எடுப்பேன், எடுத்து தான் நான் பண்ணுவேன். அது என்னோட பர்சனல், என்னோட இஷ்டம். அது வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்குற ரைட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கா? உன்னால் ஒரு நல்லதே பண்ண முடியல, நீ எல்லாம் கேள்வி கேட்கலாமா கேட்குறேன். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அந்த லாகவா லாரன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹர்ஷா சாயா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இப்போ kpy பாலாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு லாப நோக்கத்துக்காக தான் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. யார் என்ன பண்ணால் உங்களுக்கு என்னடா ஃபஸ்ட்டு? நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் பேசவே இல்லை, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடி தூக்கவே இல்லை. ஆனால் இதுக்கு வந்து கொடி தூக்கிட்டு நின்றுட்டு இருக்கீங்களே ஒருத்தனை பற்றி, இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரில. இப்போது நீ ஒரு நல்ல விஷயம் பண்ணுற, அதுக்கு வந்து ஒரு நாலு நெகட்டிவ் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டால் உனக்கு எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும். அவன்லாம் மிடில் கிளாஸ்லேருந்து வந்தவன். சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம், ஒருத்தனை உன்னால் ஏற்றி விட முடியலனா தயவு செஞ்சு ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை கை கட்டி வேடிக்கை பாரு. இல்லையா அவனால் ஏற்றி விட முடியலன்னா கைத்தட்டி அவனை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி மேலே ஏற்றி விடுப்பார். இப்போ மேலே ஏறிட்டு மேலே ஏறிட்டு இருக்கிற டைமில் நீ ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயத்த பண்ண அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு படம் வந்து நிறைய இடத்துல வந்து சீட்டு போகலை, அவனுக்கு வந்து சோர்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வந்து அவனே மன வருத்தத்தில் இருக்கிறான். அவனை போய் நீங்கள் நோண்டுறது கரெக்டாக சொல்லு பார்ப்போம். கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஆ, எல்லாரும் சொல்கிறீங்க இந்த கூல் சுரேஷ் அப்படித்தான் சம்மந்தமே இல்லாமல் பேசுவார். தலைவன் எல்லாத்துலேயும் பேசுவாப்பில். நம்ம டிடிஎஃப் வாசன் முத கொண்டு யாரையுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையும் பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வாய் இருக்குதுன்னு தீட்டி வைக்கிறது. தம்பி தம்பின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து சும்மா குத்திட்டு இருக்காதீங்க கூல் சுரேஷ். உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்ட்டு கிடையாது, சரிங்களா? நீங்கள் நல்லது பண்ணுறீங்கன்னா உங்களை சோசியல் மீடியாவில் போட வேண்டாம்னு யாருமே சொல்ல கிடையாது. யார் சொன்னா உங்களை சோசியல் மீடியாவில் போடக்கூடாதுன்னு யாராச்சும் சொன்னாங்களா? ஆ, சோசியல் மீடியாவில் போட்டால் என்ன தப்பு? ஒருத்தர் ஒரு நல்லது பண்ணுறான், அந்த விஷயத்த சோசியல் மீடியாவில் போட்டால் என்ன தப்பு இருக்குது? அதில் ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படியே அவன் அரசியலுக்கு வரணும்னு அவன் இதெல்லாம் பண்ணுறான்னு நினைக்கிறீங்களா? சரி வந்துட்டு போச்சாரான், இதில் என்ன இருக்குது? நீங்களும் வாங்க, உங்கள் கூட இருக்கிற எல்லாருமே அரசியலுக்கு வாங்க. அப்படி இல்லையா உங்கள் நான் உங்களுக்கு வந்து நீங்களும் பெரிய செலிப்ரிட்டி ஆகணும், பெரிய ரேஞ்சுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னா வாங்க, தாராளமாக வாங்க. நம்ம நாட்டில் யார் வேணாலும் என்ன வேணால் ஆகலாம், ஓகேவா? ஆனால் இப்படி ஒருத்தன் வந்து இந்த ஒரு நல்ல விஷயத்த பண்ணி ஃபேம் பண்ணி வந்து மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் எடுத்து இதை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நெகட்டிவிட்டி பேர் எதுக்கு வாங்கி தரீங்க? இதெல்லாம் ஒரு பொழப்பா? உங்களால் பண்ண முடியலையா கம்முன்னு போகலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த காசு எப்படி வந்துச்சு, இந்த காசு எப்படி வந்துச்சு? அவன் மக்களை சிரிக்க வச்சு ராப்பகலாக உழைச்சி டான்ஸ் ஆடி அந்த பணத்து மூலியமா அவன் வச்சு கொண்டு வந்திருக்கான். இல்லை அவன் கடன் வாங்கி கூட இதை பண்ணுறான். நீ அவனுக்கு கடன் வாங்கி தரையா? நீ அவனுக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணி தரையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ சும்மா வெறும் வாயில் இப்படி வந்து வெத்தலை போட்டு மென்ட்டு நாலு பேர்த்திட்ட வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து விட்டுருக்கு தான் லாய்க்கு, வேற எதுக்கு லாய்க்கு இல்லை. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லது பண்ணிட்டா போதுமே, உடனே பொங்கிட்டு வந்துருவீங்களே எல்லாரும். எதுக்கு இப்படி பொங்குறீங்க? பொங்குறதுக்கு அவசியமே கிடையாது. முடிஞ்சா நீயும் நல்லது பண்ணு நாலு பேர்த்துக்கு, தப்பே கிடையாது. நீயும் வீடியோ போடு, தப்பே இல்லை. ஆனால் அதை ஏன் போட்டான், அவனுக்கு எப்படி இந்த பணம் வந்துச்சு, அது அந்த வண்டி எங்கேருந்து வந்துச்சு?
ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இல்லை, நம்பர் எல்லாம் தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனீங்க. ஆமாம் சரி, நானும் ஒத்துக்கிறேன், நானும் வந்து எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன், எனக்கும் கண் அதே கண்ணு தான் இருக்குது. நான் கேட்குறது ஒரே கேள்வி, அந்த ஆம்புலன்ஸ் அவன் வாங்கியிருக்கான் சரியா? அந்த ஆம்புலன்ஸ் அவன் வாங்கியிருக்கான் அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் வந்து ஏதாச்சும் ஒன்றாச்சும் அவன் இருக்கும். அந்த ஒரு பொருள் வாங்குறான்னா அதுக்கு ப்ரூஃப் இல்லாமையே அவன் வாங்கியிருப்பான், கண்டிப்பாக வாங்கி வச்சிருப்பான்ல, அந்த ப்ரூஃப் அவன் இருக்கும். அது அவனோட பிரச்சனை. மேபி அந்த ஆம்புலன்ஸ் மூலிமா பிரச்சனை ஏதாச்சும் ஏற்படுது, ப்ராப்ளம் ஏதாவது வருது அப்படின்னா அது அவன் பேசிக்குவான், அவனுக்கு தைரியம் இருக்குது, அவன் பேசிக்குவான், அது அவனோட விஷயம். அவனோட விஷயத்தில் நீங்கள் எதுக்கு மூக்கு நுழைக்கிறீங்க சம்மந்தம் இல்லாமல்? ஸோ ஒருத்தனை வந்து தயவு செஞ்சு வாழ விடுங்க, சும்மா போட்டு கொட்டிகிட்டே இருக்காதுங்க. ஆள் ஆளுக்கு கொட்டினா அந்த பையன் எங்கே போவான் பாவம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவாங்க. kpy பாலாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சி நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் என்ன வேணால் பேசலாம், நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, எனக்கு அது பெருசு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், உங்களால் முடியலையா தயவு செஞ்சு விட்டுட்டு போங்க. ஏன் வந்து உங்களை நீங்கள் ஒரு நெகட்டிவிட்டி பேசி அதில் நீங்கள் ஃபேம் ஆகணும்னு எதுக்கு நினைக்கிறீங்க? ம் உங்கள் மூஞ்சி என்ன யூடியூப்பில் வரணுமா இல்லை டிவியில் வரணுமா கேட்குறேன். இதுக்காக கூட நிறைய பேர் சுற்றிட்டு தான் இருக்கிறீங்க. நாம ஒருத்தன் ஒருத்தன் வளர்ந்துட்டு இருக்கானா அவனை பற்றி நெகட்டிவாக பேசினா நம்மளும் க்ரோத் அவனுக்கு ஈக்குவலாக க்ரோத் ஆகும்னு சொல்லிட்டு என்ன மைண்ட் இதெல்லாம்? இதெல்லாம் பழசு தலை, வேறு ஏதாச்சும் இருந்தால் யோசிங்க தலை. ஸோ பா kpy பாலாக்கு யாராச்சும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பேசுனதில் ஏதாச்சும் தப்பு இருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் தயவு செஞ்சு சொல்லிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.